கணக்கில்லாத வாழமரம்
இந்த புடலங்கொடி பிஞ்சைக்குள்ள
இந்த வாழமரம் தோப்புக்குள்ளே அடிய பூட்ட போறாங்க அளப்ப,
நான் பூட்ட போறேன் கலப்ப, காஞ்சரம் குளத்துல ஓட்ட போறேன் நம்ம பொழப்ப.
இங்க நடத்த போறேன் பொழப்ப.
கையில பிஞ்சைக்குள்ள கணக்கில்லாத புடலங்குடிக்கு
கையில புத்திக்குள்ள கணக்கில்லாத வாழமரம். ஏன் ரொம்ப அது ஏன்னு தரங்கிறது அது வருது.
பிஞ்ச கடிக்க வருவ. நாங்க ரெண்டு பேரும் வியாபாரம் பார்க்கல, நீ காசு கொடுக்காம கடிக்க பாக்க.
சரி நாளை பாத்துக்கிறேன்.
நான் பூட்ட போறேன்
அடி பூட்ட போறேன் கலப்ப, இப்ப நடத்த போறேன் பொழப்ப. அடி இன்னும் ஏறி
நீ என்னென்னமா பண்ற?
பயப்படாத பயப்படாத.
பண்ணு, சம்பளம் வாங்குறியா பண்ணு.
என்ன இப்படி இப்படியா?
அம்மா
அது ஆம்பளை பண்ணணுமா?
பிஞ்ச காட்டுமா தாளாட்ட
பிஞ்சாலும்.
தாலாட்ட நான் பிறந்தேன் தாலே லாலேலோ, தலையாட்ட நீ பிறந்த. சிஞ்சனக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி, ஆத்தா காடு ரொம்ப அடி சரியில்லை, அடிப்பு சரியில்லை.
லப்பு லப்புன்னு செய்யாத, டேஸ்ட் கிடைக்காது.
ஏய் ஒழுங்கா செய்யமாட்டா. நேத்து சொல்லி கொடுத்த சொல்லி கொடுத்த மாதிரி
இல்ல உங்களுக்கு அவசரத்துல வந்து சில பக்கம் அப்புறம்
செய்யக்கூடாது. அவசரத்துல செஞ்சீங்கன்னா பூதி ஆயிடுவேன். பார்த்தா
இத பட்டினத்தை சொல்ல மாதிரி இருக்கு இருக்கு.
நைவா என்ன முடிஞ்சா?
முடிஞ்சே தெரியலையா?
என்ன அப்புறம் ரொம்ப நேரமா பாயா? ஆமா அவளைத்தான் நீங்க.
அவ்வளவு நேரம் தான் முடியுமா?
ஆமா நீ மட்டும் என்ன ஏழு மணி நேரமா அது பண்ற?
என்னடி இப்படி பண்ற?
நீ ரெண்டு நிமிஷம் தானே கோழி ஏறுற மாதிரி ஏறுற.
வியாபாரம் ஓரம் எங்க நான் பண்ணிக்கிட்டு நீ முடிஞ்சிருச்சே உனக்கு.
நீ என்ன முழங்கால் திட்டாளா? நீ வாய
நான் எப்படி நிக்கிறேன்? முழங்கால் சத்த உன்னை மாதிரியா நிக்கிறேன்.
பொம்பளை இது பண்ண விட்டு நீ வாடி சவணம் கிடக்குற, அவ்வளவுதான் கேட்கிற.
ஆமா கொளுத்துடா மச்சானே வச்சுக்கடி முந்தானே.
வச்சுக்கடி.
மச்சான வச்சுக்கடி முந்தான.
இது குலுங்குச்சா?
பண்ருட்டி கீழே
பால் பாக்கெட் கீழே விழுது வாயில.
சூப்பர்மா, உங்களை நான் லவ் பண்றேன்,
சரிங்க.
காதல்.
என்னது காதல் எப்படி இருக்கும்?
காதல் பண்றேன். காதல் கருப்பா ரவுண்டா ஓட்டையா இருக்கும்.
என்ன மாமா சொன்னீங்க?
ஆமா இல்ல மல்லாக்கப்படுத்துக்கு வாயில பண்றேன்.
இனி காதலா பண்றீங்க? மாமா மாமா
ம்
ஏ மாமா
மாமா என்ன காதலிச்சு
எத்தனை பேர் உனக்கு மாமா இருக்காங்க?
என்ன செய்யுது? நீங்க ஒரு நாற்பத்தி எட்டாவது ஆள் இருக்கு.
நாற்பத்தி ஒன்பது பேரு.
அட்டே அப்பா பரவாயில்ல.
நீங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணி என்ன கடைசி வரைக்கும் கைய விட்டுற மாட்டீங்களே மாமா.
ம் இந்த ஆவுண்டி இருக்குவார் போஸ்ட் மரம், அதை கூட விடுவேன், கையை விட மாட்டேன். இது சோறு சாப்பிட்ற கை. ஆமா, அதனால என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா?
சரி.
புனிதமான காதல்.
ம்
தூண்டுக்குள்ள உன்னை வச்சு
கூடி நின்னு ஊற வச்சு
அப்படியே பாடிடுவேன்.
சரி பண்ணுங்க.
தூண்டுக்குள்ள உன்னை வச்சு கூடி நின்ன ஊர கூண்டுக்குள்ள போனதெல்லாம் சோழக்கிளியே. அடிமானே மானே உன்னதானே எண்ணி நானும் நானும் தவிச்சேன்.
அடி மானே மானே உன்னைத்தானே நானும் நானும் தவிச்சேனே.
இந்த கூண்டுக்குள்ள உன்னவ கூடி நின்ன ஊரவி கூண்டுக்குள்ள போனதல் சோழ கிளியே. கண்டு வளரு தான துடிச்சது ஏதோ நடக்கும் முழு பேச்சு. ஆனா வழி காசு குறையும் வீணா கதை முடிஞ்சு போச்சு. ஈசான மூளையில் லேசான பள்ளி சத்தமாமே பேர சொல்லி ஏசுது. ஆறாத சோகந்தன் தீராம சேர்த்து வச்சு ஊரு சேர்ந்து என்ன ஏசுது.
அடி மானே மானே உன்னைத்தானே
என்னை நானும் நானும் தவிச்சேன்.
கூண்டுக்குள்ள ஒன்னா வச்சு
கூடி நின்ற ஊரை விட்டு
கூண்டுக்குள்ள போனாலாவது சோழ கிளியே.
எல்லா கிளைகள் காற்றும் குயிலும் அடிமானே ஒன்னத்தனம் பாடும். கஞ்சி மடிப்பு கர வேட்டி துணி இந்த மாமே புகழ கொஞ்சம் பேசும். பொள்ளாச்சி சந்தையில் கொண்டாந்த சேலையில சாயம் இன்னும் விட்டு போகாத. மன்னாரி கோயிலுக்கு முன்பா ஓரத்தில நேத்து முடிஞ்ச கணத்திலே
அடி மானே மானே உன்னைத்தானே
எண்ணி நானும் நானும் தவிச்சேன்.
கூண்டுக்குள்ள ஒன்னா வச்சு.
சின்ன கிளி வண்ண கிளி செய்தி சொல்லு அன்னைக்கு என்னுடைய பேரை கேட்டதான் கிளியே. கூண்டுக்குள்ள ஒன்ன கூடி நின்ன ஊரவில் கூண்டுக்குள்ள போனதல்ல சொல்.
ம், ஏன் காதல் உள்ள போய் படிக்கிறேன்.